எல்லாருக்கும் வணக்கம். நான் ரம்யா. கொஞ்சம் சேடான விஷயம், இந்தியாவில் வந்து டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்கன்றது ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு இல்லை? இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் ஜாயின் பண்ணேன், இந்த லாக்டவுன் பீரியடில் தான். பட் இது ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்தது, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்தது. விதவிதமான வீடியோஸை போஸ்ட் பண்ணுறது, நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸ்க்கு வந்து டூயட் பண்ணுறது, உங்களோட காமெண்ட்ஸ், ஃபீட்பேக்னு ஐயோ ஏதோ ஒரு ஜாலியான ஒரு ஃபேமிலி மாதிரி இந்த என்வாயன்மெண்ட் எனக்கு இருந்துச்சு. கண்டிப்பாக நான் உங்களை மிஸ் பண்ண போகிறேன் இந்த மீடியமில். பட் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கூடிய விரைவில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். And until I meet you again in TikTok, stay safe, take care. Corona வராமல் பத்திரமா பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க, லாக்டவுனை சீரியஸாக ஹேண்டில் பண்ணுங்கள். அண்ட் டிக்டாக் இல்லைன்னா என்ன, வேற ஒரு மீடியமில் கூடிய சீக்கிரம் மீட் பண்ணலாம். I love you.
ஏ ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்கப்பா. டிக்டாக் தூக்கிட்டாங்க, பிளே ஸ்டோர்ல இருந்து தூக்கிட்டாங்க, அவ்வளவுதானே. உங்க மொபைல்ல இருக்குல்ல, அன்இன்ஸ்டால் பண்ணாத வரைக்கும் உங்க மொபைல்ல இருக்கும். அன்இன்ஸ்டால் பண்ணாம சேஃபா வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோ நீங்களே பார்த்து ரசிச்சுக்கோங்க.
ஹாய் நண்பர்களே, டிக்டாக் பேன் பண்ண போறாங்க. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரு? நம்ம சோறு போதுங்க, போ போங்க.
ஷாக்கான நியூஸ் தான் இருக்குது. இன்றைக்கி மத்திய அரசு வந்து டிக்டாக்லேருந்து டிக்டாக் மாதிரி மொத்தம் 59 செயலியை ஸ்டாப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்ப மூட் ஆஃப் அதிலிருந்து. ஆனால் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ளே ஸ்டோர்லேருந்து தான் டவுன்லோட் பண்ண முடியாது, இருக்கிறவங்க கண்டினியூ பண்ணலான்றாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போது எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, டிக்டாக் நாளையோட க்ளோஸ் அப்படின்றாங்க. விடிஞ்சா டிக்டாக் இருக்குமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ நான் வந்து என்னை வேறு எதுவும் ஆப்பில் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா ஆளாளுக்கு இப்போ ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்லாம். எனக்கு வேறு எந்த ஐடியாவும் இல்லை. எனக்கு நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த ஆதரவு, சப்போர்ட் ரொம்ப பெருசு. ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you so much. And ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆல் மிஸ் you. எல்லோரும் மிஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Miss you. Thank you so.
வணக்கம் அங்க. இன்னும் 2-3 நாட்களில் இந்தியாவில் டிக்டாக் செயல் என்பது இல்லாம போக போகிறது. இந்த சூழ்நிலையில் நிறைய பேர்கள் என்னுடைய காணொளி எப்படி பார்க்கறது என்று கேட்டிருந்தீர்கள். நீங்கள் அனைவரும் என்னை இன்ஸ்டாகிராமில் பின்தொடருங்கள்.
வணக்கம். இப்போ இந்த டிக்டாக் ஆப் நிறுத்த போகிறதுனால நம்மளுடைய பொழுதுபோக்கு, நம்மளுடைய மிகப்பெரிய டைம் பாஸ், ஆக்டிங் அதெல்லாம் தாண்டி சுமார் 30,000 பேர் தன்னுடைய வேலையை இழக்க போகிறாங்க. டிக்டாக்ல மட்டும் இல்லைங்க, இந்த 59 ஆப், சைனீஸ் ஆப் இந்தியாவில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ் வந்து வேலையை இழக்க போகிறாங்க. அவங்களுக்கு நடக்கிறத விட நம்மளுக்கு பெரிய இழப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது மறுபடியும் சந்திக்கிறதுக்கு. ஸோ அவங்கள நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சி ஹாப்பியாக, இன்னும் உலகம் வந்து ரொம்ப சின்னது, கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். ஸோ அந்த நம்பிக்கையோடு அவங்கள விட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஹாய் மக்களே, ஸோ டிக்டாக்கை பேன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட பிங் பண்ணி கேட்குறீங்க, வேறு எந்த ஆப்லலாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேறு எந்த ஆப்பில் இருக்கேன், வேறு அடுத்து நான் என்ன வீடியோஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற அப்டேட்டை வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுவேன். இன்ஸ்டாகிராமில் எங்களை ரெண்டு பேரோட ஐடியும் ஆக்டிவாக இருக்குது. என்னோட ஐடி பேர் மித்ரா கஸ்தூரி ரங்கன், இவனோட ஐடி பேர் ஜோன்ஸ் வசந்த், ஓகேங்களா? ஸோ எங்கள் ரெண்டு பேர் ஐடியும் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் ரெண்டு பேரோட ரெகுலர் அப்டேட்ஸ், நாங்கள் வந்து வீக்லி என்ன பண்ணுறோம், அப்பப்போ போட்டுக்கிற சண்டை, அப்பப்போ எடுக்கிற திருட்டுத்தனமான ஃபோட்டோஸ், ஃபன்னி வீடியோஸ் எல்லாமே நாங்கள் அதில் அப்லோட் பண்ணுவோம் ஸ்டோரிஸாக. ஸோ எங்களை அதில் ஃபாலோ பண்ணுங்கள். We will keep you updated. We love entertaining you. And TikTok இதோட பேன் ஆக போகுது அப்படின்னா I am gonna miss TikTok very very badly. Okay, so thanks for your love and support. இதுக்கு மேலே எங்களை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். We are always active on Instagram. Instagram ஐடிஸை கீழே டேக் பண்ணுறேன். Okay, bye.
Bye. Hey, hi guys, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் அவங்கவுங்க ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. நான் எந்த வீடியோவும் போடல. என்னை வந்து அதில் ஃபாலோ பண்ணுங்க, இதில் ஃபாலோ பண்ணுங்கலாம் நான் சொல்ல வரல. சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீடியோவையும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஞாபகம் இருந்துச்சுன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற ஏதாவது ஆப்ல முடிஞ்சா பாருங்க. Thank you, love you all. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இவ்வளவு நாள் வந்து எங்களை வந்துட்டு சப்போர்ட் பண்ணது. Thank you,
Thank you, thank you all for your support.
bye, take care, stay safe. சேஃபா இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். டிக்டாக் பேன் பண்றது முக்கியம் இல்ல, நீங்க சேஃபா இருக்கணும் எல்லாருமே, நாங்களும் சேஃபா இருக்கணும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். பாய்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக சேஃபாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் எதுக்காக இந்த வீடியோனா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், வந்து டிக்டாக் வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ என்னோட ஃபேமிலி நீங்கள் எல்லாருமே, என்னோட 9 lakh followers எல்லாருமே சரி, எனக்கு வந்து நிறையா லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி உங்கள் லவ் சப்போர்ட்டை எனக்கு இன்ஸ்டாகிராம் அண்ட் ஷேர் சாட்டில் கொடுங்க.
ஓய்யோ, டிக்டாக் பூம் பண்ணிட்டாங்க. ரொம்ப கவலையா இருக்கு. எனக்கு லைக் போடாதவங்க போட்டுருங்க, ரொம்ப பெருமையா இருக்கும் எனக்கு.
வணக்கம் அன்பு சொந்தங்களே, டிக்டாக்கில் எங்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த மிகப்பெரிய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இப்ப டிக்டாக் தடை செய்த காரணத்தால நாங்க யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணியிருக்கோம்.